இரண்டாம் கட்ட சென்னை பெருநகர தொடர்வண்டி திட்டத்துக்கு 65 விழுக்காடு நிதியை நடுவண் அரசு வழங்குவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். மெரினாவில் நாளை வானூர்தி சாகசம் நடைபெறுவதால் போக்குவரத்து மாற்றம். கடற்கரைக்கு செல்ல கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. போட்டித் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்காமல் இழுத்தடிப்பதற்கு அன்புமணி கண்டனம். நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 4 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது சென்னை வானிலை ஆய்வு நடுவம். தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை அரசின் அட்டகாசத்துக்கு நிரந்தரமாக முடிவு கட்ட வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவு. வரிசையில் காத்திருந்து ஜனநாயக கடமையை நிறைவேற்றிய வாக்காளர்கள். செங்கல்பட்டு அருகே நடைபெற்ற சாலை பராமரிப்பு பணி காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. கனமழை காரணமாக திருப்பத்தூர் அருகே உள்ள ஜலகம்பாறை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. மஞ்சளாறு அணையின் புதிய ஆயக்கட்டு வாய்க்காலை தூர்வாரும் பணியினை அதிகாரிகள் தொடங்கியுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. நெல்லையில் தோழியை மாவட்ட வருவாய் அலுவலர் என்று கூறி பலரிடம் பண மோசடி செய்த தலைமை காவலர் முருகராஜ் கைது.